Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது இரண்டு மகன்கள் ஆகியோர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சுரேஷ்?
வணக்கம். கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கங்கள் துறை அமைச்சராக இருந்த பொன்முடி பதவி வகித்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலமா அரசுக்கு 28 கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் அடிப்படையாக அமலாக்கத்துறையினர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன்கள் கௌதம சிகாமணி உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தினார்கள். இதன் தொடர்ச்சியாக இந்த செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த அந்த பெருந்தொகையானது ஹவாலா பரிவர்த்தனை மூலமாக வெளிநாடுகளில் முதலீடு நிறுவனங்கள்ல முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. முதலில் இந்த வழக்கானது திமுக முன்னாள் எம்பி கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில இந்த வழக்குல கூடுதல் குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்தது. அந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையில அமைச்சர் பொன்முடி, அவருடைய மற்றொரு மகன் அசோக் சிகாமணி, அவர்கள் நிர்வாக இயக்குநர்களாக இருக்கக்கூடிய மருத்துவமனை மற்றும் நிறுவனங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையை கோப்புக்கு எடுத்துக்கொண்ட சிறப்பு நீதிமன்றம், சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வழக்கு விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி பொன்முடி உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில பொன்முடி இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஆஜரானார். அவருடன் அவருடைய 2 மகன்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார்கள். அமைச்சராக இருப்பதனால தனக்கு அடுத்த விசாரணைகளில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொன்முடி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவுக்கு பதில் மனு தாக்கல் செய்வதாக அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரமேஷ் தெரிவித்தார். இதன் தொடர்ந்து இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கில் இன்றைக்கு அவர்கள் ஆஜராகியிருப்பதை தொடர்ந்து பிணைப்பத்திரம் தாக்கல் செய்வதற்காக விசாரணையை பிற்பகலுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.